Praise the Lord. ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவருடைய கிருபை காலைதோறும் புதியதாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் கூட நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தி சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் தேவனுடைய சத்தியத்தை கை கொள்ளுகிறவர்கள், தேவனுடைய வார்த்தைகள் வசனங்களை கை கொள்ளுகிறவர்கள் என்று பார்க்கிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபதாவது வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம், உம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம். உம்முடைய வசனம் சமூலமும் சத்தியம். ஆண்டவருடைய வசனம் முழுவதும் சத்தியமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஆண்டவருடைய சத்தியத்தை கை கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆம், தாவீது ராஜா கூட சொல்லும்போது உம்முடைய கற்பனைகளை நான் பார்க்கும்போது அது அது மிகவும் விசாலமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இப்போ ஆண்டவருடைய கற்பனைகள் சமுத்திரத்தை போல எவ்வளோ விசாலமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் காணப்பட வேண்டும் என்று பார்க்கிறோம். சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள். எந்த வாசல்களை என்றால் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம், பலனான நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பையே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு பலனான ஒரு நகரம் இருக்கிறது. நாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, நாம் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள். வரப்போகிறதை நாம் நாடி தேடுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆகவே இந்த உலகத்தில் வாழும்போது சத்தியத்தை கை கொண்டு ஆண்டவருக்கென்று நிலை நிற்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். எபேசியருக்கு எழுதப்பட்ட நிரூபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாகவும் நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாகவும் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மேன்மையான அனுபவத்தோடு வார்த்தைகள் வசனங்களை கை கொண்டு ஆண்டவருக்காக காணப்படுவோம். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல கர்த்தாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த அருமையான அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உடைய திரு சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஒவ்வொருவரையும் கண்பாரும் கர்த்தர் பலப்படுத்தும், திவ்ய அன்பினாலும் நிரப்பும், பெரிய காரியங்களை செய்யும். சத்தியத்தை கை கொண்டு சத்தியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் நிற்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.